நம்ம வந்து மட்டன் கிரேவி பண்ண போகிறோம். அது எப்படின்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு மட்டன் கிரேவி. முதல்ல கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
Hello viewers, welcome back. இந்த பஸ் ஹைவேல போயிட்டு இருக்கும்போது டேர்னிங்ல டிரைவர் தப்பான பட்டனை பிரஸ் பண்ணிட்டாரு.
இப்போது ஜி மசாலா தூள் சேர்த்துக்கலாம்.
இன்ஜின் சிலிண்டருக்கு பதிலா எதை ஃபிட் பண்ணியிருந்தாரு பாருங்க.
பிரிஞ்சி இலை,
என்ன ஒரு புத்திசாலித்தனம்! இப்படியே போனா என்னைக்கு வீடு போய் சேர்றது?
கிராம்பு,
இங்க மேல போட்ட காங்கிரீட் சைடுல லீக் ஆகி ஒழுகிட்டு இருக்கு.
சோம்பு,
புத்திசாலித்தனம்.
ஜாதிபத்திரி,
ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல நடந்திருந்த சம்பவம் தான் இது.
பட்டை.
இருக்காரு.
இப்போது வெங்காயம் பெருசு பெருசாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கும். நல்லா வதங்கணும்.
வீடியோக்கு சொல்லுங்க.
இஞ்சி பூண்டு ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். என்ன தேடுற? பெருசு பெருசாக மூணு தக்காளி.
இந்த இடத்த
இப்போ இது கூட முருங்கைக்காய்,
வழியில இந்த டிரைவர் தன்னோட காரை கொஞ்சம் பிரமாதமா பார்க் பண்ணிட்டு இருந்தாரு.
கத்திரிக்காய்.
ஆனா திடீர்னு என்ன நினைச்சாரோ தெரியல, ரிவர்ஸ்ல வர முடிவு பண்ணதும் அவன் இடிச்சதுல ஓவரா இருந்துச்சு.
இப்போது பலாப்பழ சீசன், பலாப்பழம் வாங்கியிருந்தோம். அதோட கொட்டையை சேர்த்துக்கலாம். தோல் உரித்து சேர்த்துக்கணும்.
இடத்த போய் சேர்ற வரைக்கும் தாங்குமா? ஓவர்டேக் பண்ணும்போது பின்னாடி வண்டி எதுவும் இருக்கான்னு பார்க்கவே இல்லை.
இப்போது உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள்,
இடத்த போய் சேர்ற வரைக்கும் தாங்குமா?
ஓவர்டேக் பண்ணும்போது பின்னாடி வண்டியிலே வந்துட்டாரு.
இப்போ இது கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் வதங்கணும். அதனால கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம்.
இடத்த போய் சேர்ந்து
கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும்.
இருக்கு.
இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கிளறி கிளறி
ஏன்னா உனக்கு
அது மட்டும் இல்லாமல் ஒரு அரை கிலோ மட்டன் அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு லைட்டாக சால்ட்டும், அதாவது ஒரு சிட்டிகை சால்ட்டும் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம் தண்ணியோட. ஓகே, இப்போ வந்து நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
என்ன ஆச்சு இந்த காருக்கு? எரிஞ்சிருச்சா?
இதில் நம்ம வந்து மட்டன் வந்து காய்கறியோட சாரி கத்திரிக்காய் முருங்கைக்காயோட சேர்த்து நம்ம சமைக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா தண்ணியாக வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும்.
இவ்வளவு பெரிய ஷூவா? மேல தட்டே நின்றுடுச்சு. கூகுள் மேப் மாதிரி ஒரு ஷூவை பாதி பேர் ஜன்னலையும்
அப்புறம் இது நல்லா க வேகணும், காய் கறி எல்லாமே வேகணும்.
இவர் காரையே
அதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரி, கசகசா, சோம்பு இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
முடியல.
லாஸ்ட்டாக கொதிக்கும் போது சேர்த்துட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு காயெல்லாம் நல்லா வேகட்டும்.
இப்பெல்லாம் எந்த பொருள் வாங்கினாலும் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுறாங்கன்னு
முந்திரி, கசகசா, உடச்சக்கடல, சோம்பு இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம்.
என்னதான் பக்காவா பிளான் பண்ணி திருடினாலும் பல நேரங்கள்ல அது சொதப்பல தான் முடிஞ்சிருக்கு. அதுவும் நீங்க யோசிச்சு திருடுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல திருடங்க முட்டாள்தனமா திருடி மாட்டிக்கிட்ட நகைச்சுவையான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
காய் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
சொல்றது என்னன்னா, எங்களுக்கு என்ன உட்காந்து சாப்பிடறப்ப ஒரு கஷ்டப்படல, செஞ்சு பார்த்தா தானே தெரியும், செஞ்சு பார்த்தா தான் தெரியும்.
ம்
ஒரு மணி நேரம்.
நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
எல்லாரும் வாயில எச்சுதான். எதுக்கு உங்க காரி துப்புறதுக்கா?
அவர் கண்டிப்பா இந்த பாத்திரம் எடுப்பார், நான் மாத்தி வச்சுட்டு தான் வருவேன்.
இல்லையா, இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது. அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
ஏன்னா அவர் வந்து என்கிட்ட வந்து கேட்கணும் என்ன. அப்பதான் நான் சொல்லுவேன், உனக்கு ஏதாவது தெரியுதா கிச்சன்ல இருந்து? இப்பவும் என் உதவி தேவைப்படுது பத்தியா உனக்கு, அதனால நீ வந்து கேட்க.
அது ஒரு வெற்றி. கேவலம்.
ம்
அவங்க தடுமாறுறாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அவங்க தடுமாறாமலே சில ஏ- ஏற்பாடுகளையும் உத்திகளையும் ஏன் பண்ணி வைக்கிறீங்க? போட்டு குழப்பிட்டோம்ல, தலையை போட்டு பிச்சுக்குவான். அதுல அவனுக்கு ஒரு டென்ஷன், நமக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஏன்னா பசங்க அப்பா சமைக்கும் போது மட்டும் வேணும்னே பாராட்டுறாங்க. திடீர்னு அம்மா சமையல் நல்லா இருக்குன்றாங்க.
உப்பு கம்மியாக இருக்குது, லைட்டாக சேர்த்துக்கலாம்.
இவ்வளவு நாள் அம்மா சமையல் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் சமைக்கும் போது அப்பா சமையல் நல்லா இருக்குன்னு சொன்னா அப்ப எங்களுக்கு அது ஹர்ட் ஆகுது.
அப்படி என்றால் ஒன்று செய்தால் நான் ஒரு முழ கயிறு தருவேன். அதை வாங்கிக் கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கி தொங்கு.
இவ்வளோ காலகாலமா நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு நாள் அனுப்புனதை போயிட்டு பிள்ளைங்கிட்ட போய் நல்ல பேர் வாங்கிட்டா எப்படி?
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
நான் சாப்பிட்டுட்டேன்.
ம் சுட சுட mutton குழம்பு ரெடி. காய்கறி எல்லாம் போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டிங்கன்னா அது வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.